ஹாய் நண்பா நண்பேஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கேஸ் சிலிண்டர் வாங்கும் முறையில் மாற்றம் கொண்டு வர போகிறாங்க. இந்த கேஸ் சிலிண்டரில் கியூஆர் கோடு வந்து பதிக்க போகிறாங்க. ஸோ இதனால் வந்து கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் கிடைக்கும். இது எதுக்காக பண்ணுறாங்கன்னா சிலிண்டர் திருட்டை தடுக்க இந்த முறையை வந்து அமல்படுத்த போகிறாங்க. அதே மாதிரி வீட்டு சிலிண்டர் நிறைய பேர் வந்து கடைகளை யூஸ் பண்ணுறாங்க. அந்த பயன்பாட்டை தடுக்கவும் இந்த முறையை வந்து கொண்டு வர போகிறாங்க. இனி கியூஆர் கோடு காரணமாக வீடுகளுக்கு இனி கேஸ் சிலிண்டர் வாங்கும் முறை மொத்தமாக மாறப்போகுது. இது வந்து சீக்கிரமாகவே நாடு முழுக்க அமல்படுத்த போகிறாங்களாம். அதுக்கப்புறம் இந்த ஆதார் வெரிஃபிகேஷனுக்கு கைரேகை பதியாவிட்டாலும் கேஸ் சிலிண்டர் கிடைக்கும்ட்டு எல்பிஜி நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சில மாதத்துக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் வந்து கைரேகை பதிவு பண்ணி பயோமெட்ரிக்கில் உங்கள் ஆதார்லாம் வெரிஃபை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து கேஸ் சிலிண்டர் கிடைக்கும் அப்படின்னு ஒரு தகவல் ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ இதுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன், ஆதார் வெரிஃபிகேஷன்லாம் எப்போ வேண்டும்னா பண்ணலாம். அதுக்கான டெட்லைனையும் கிடையாதான். சிலிண்டர் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. பட் மானியம் வந்து பாதிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கான். ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த ஆதார் வெரிஃபிகேஷன், பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு மானியம் பாதிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. ஆனால் கேஸ் சிலிண்டருக்கு பெருசாக மானியமே வரத்தில்லை, அது வேறு விஷயம். அடுத்த மேட்ரு, ரேஷன் கடைகள்லாம் ஒரு ரெண்டு சூப்பரான திட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்களாம். என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் எண்ணெயும் கடலை எண்ணெயும் கொண்டு வர போகிறாங்க. நம்ம தமிழக ரேஷன் கடைகளை தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் டிஆர்பி ராஜா தெரிவித்திருக்காரு. இதுதான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க, தேங்காய் எண்ணெய் கொண்டு வர போகிறோன்ட்டு. ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா பயன்பாட்டுக்கு வந்த மாதிரி தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். திமுக அரசு ஆட்சி முடியத்துக்குள்ளே வருமா இல்லை அடுத்த ஆட்சியில் தான் வருமான்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த மேட்ரு, பெண்களுக்கான ஒரு குட் நியூஸ். தோழி விடுதிகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த எண்ணிக்கையை வந்து இப்போ அதிகரிக்க போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் அந்த பழைய மகளிர் விடுதியெலாம் பார்த்தீங்களா, ஸோ அதெல்லாம் வந்து கையகப்படுத்தி மறுசீரமைப்பு செய்து அதை வந்து தோழி விடுதிகளாக மாற்ற தமிழக அரசு முடிவெடுத்திருக்காங்க. அதன்படி வந்து இந்த மதுரை, திருப்பூர், தூத்துக்குடி, திருவள்ளூர், புதுக்கோட்டை, கோவை ஆகிய மாவட்டங்கள் இருக்க இந்த பழைய விடுதிகள்லாம் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்டு பல வசதிகளுடன் இந்த தோழி விடுதிகளை வந்து விரிவுபடுத்த போகிறாங்க. அடுத்த விஷயம் வந்து இனி கட்டணமே இல்லாமல் மண் எடுக்கலாங்க. அரசாங்கம் ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. விவசாயத்துக்கும் மண்பாண்டம் தயாரிப்பதற்கும் ஏரி, குளம், அப்புறம் கண்மாய் இது மாதிரி நீர் நிலையத்திலிருந்து கட்டணமே இல்லாமல் களிமண் மற்றும் வண்டல் மண் எடுக்க தமிழக அரசு இன்னிலிருந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆவணங்கள்லாம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கி இந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்காங்க. அதன்படி வந்து இனி ஏரிகளில் வண்டல் மண் எடுக்க ஆன்லைன் மூலமாக சம்பந்தப்பட்ட வட்டாட்சியருக்கு விண்ணப்பித்தா கட்டணமே இல்லாமல் நீங்கள் மண் எடுக்கலாம். அடுத்த மேட்ரு, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் சூப்பரான அப்டேட்டு. ஒரு எட்டு வருஷமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து எப்போ வரும் எப்போ வரும்ன்ட்டு சீக்கிரமாக வரப்போகுது. நம்ம தமிழக அரசு ஊழியர்களாக கடந்த எட்டு வருஷமாக வைத்து கொண்டிருக்கும் கோரிக்கை ஒன்று அரசாங்கம் நிறைவேற்றும் திட்டத்தில் இருப்பதாக அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இதற்கான இறுதிக்கட்ட ஆலோசனை நடந்து வருதான். என்னதான் திமுக அரசாங்கம் மக்களுக்காக பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றி வந்தாலும் இன்னமும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட நிறைய கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றாமலே இருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம். இந்த திட்டம் வந்து ஒரு சில ஸ்டேட்லாம் வந்து ஏற்கனவே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. ரீசெண்டாக ஒரு கர்நாடகாவில் அமல்படுத்தியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இன்னமும் நடைமுறை கொண்டு வராமல் இருக்காங்க. ஏற்கனவே இருந்த நிதி அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனும் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது வந்து அரசு ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியும் அதிருப்தியும் ஏற்படுத்திச்சு. அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஜாட்டோ ஜியோ குழுவினை சந்தித்து கண்டிப்பாக இந்த திட்டம் கொண்டு வருவோம், பரிசீலனையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ரீசெண்டாக இப்போதைய நிதி அமைச்சரான தங்கம் தென்னரசு இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா ஒரு அப்டேட் கொடுத்தாரு. இது வந்து பரிசீலனை இருக்குது, சீக்கிரமாக நிறைவேற்றுவோம், இதுக்காக ஒரு குழு அமைத்திருக்கோம், இன்னும் நிறைய விஷயம் சொன்னார். இப்போ ரீசெண்டாக நடைபெற்று முடிந்த அந்த லோக்சபா எலெக்ஷன்லையும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட நிறைய ஓட்டுகள்லாம் திமுக கிடைக்காம போயிருக்கு. இதனால திமுக கண்டிப்பாக இந்த திட்டம் நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அதுவும் வந்து இப்போ வரப்போகிற எலெக்ஷனுக்கு முன்னாடி திட்டம் கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு கட்டாயத்தில் இருக்காங்க. இப்போ இது விஷயமான அறிவிப்பு வருகின்ற பட்ஜெட்டில், அதாவது பிப்ரவரி மாதம் பழைய பென்ஷன் திட்டம் விஷயமா அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான இறுதிக்கட்ட பணிகள்லாம் இப்போ நடைபெற்று கொண்டு இருக்கான். பட்ஜெட்டில் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா அறிவிப்பாங்க அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். லோக்சபா எலெக்ஷனில் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கிட்ட இருந்து இழந்த ஆதரவை பெறும் வகையில் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வர இருப்பதாக தகவல் வெளியாகிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம், சீக்கிரமாக இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும். அடுத்த அப்டேட் வந்து இந்த வீடு மனை வாங்குவோர்லாம் இனி யாருமே ஏமாற வேண்டாம். பட்டா மாறுதல் விஷயமா ஒரு அருமையான வசதியை வந்து தமிழக அரசு ஏற்படுத்தியிருக்காங்க. வீடு மனை வாங்குவோர்லாம் சொத்து விவரங்கள் மற்றும் அதில் இருக்க வில்லங்கங்கள்லாம் அறிய வேண்டும் என்றால் இனி ரொம்பவே ஈஸிங்க. சர்வே நம்பர் வாரியாக அந்த பட்டா மாற்றம் தொடர்பான முந்தைய விவரங்கள்லாம் தொகுத்து அளிக்கும் புதிய வசதியை பார்த்தீங்கன்னா அந்த வருவாய்த்துறை அறிமுகம் செஞ்சிருக்காங்க. நீங்கள் எங்கிருந்து வேண்டும்னாலும் எந்த நேரத்திலையும் ஆன்லைன் மூலமாக இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். E service dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் யூஸ் பண்ணி கிராமப்புறம் மற்றும் நத்தம் நில ஆவணத்தோடைய பட்டா, சிட்டா, ஆ பதிவேடு, புலப்படம் இது போன்றவையெல்லாம் பெற முடியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிராமப்புறம், நகரப்புறம், நத்தம் ஆகிய பகுதிகளுக்கான பட்டா மாற்றம் மேற்கொள்ள Tamil Nilam dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டில் பண்ணலாம் சொல்கிறாங்க, அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் கிராம வரைபடங்கள், பழைய நில அளவை எண்களுக்கான புதிய நில அளவை எண்களுடைய ஒப்புமை இது போன்ற பட்டியலெலாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னா T N land survey dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம் சொல்கிறாங்க. இது மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய விஷயம் வந்து டிஜிட்டல் மயமாக மாக்கியிருக்காங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே ஈஸியாக எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கான வெப்சைட் லிங்க்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.